பயப்படுகிறவர்களே அவரை துதியுங்கள். அப்ப கர்த்தருக்கு பயப்படுறவங்க என்ன செய்வாங்க? ஏன்னா அவர் தான் உங்க பக்கத்துல வந்துட்டு இருக்காருல்ல. இவங்க எல்லாரும் என்ன நினைக்கிறாங்க, கர்த்தர் இந்த பக்கத்துல ஒரு சேர்ல உட்கார்ந்து இருக்காரு, நான் உங்களுக்குள்ளே உலாவி. ஆமா, நல்லா கவனிங்க. நீங்க துதிக்கும் போது உங்க பக்கத்துல வந்துட்டு சும்மா போக மாட்டார், சுகமாக்கிட்டு தான் போவார், ஆசீர்வதிச்சுட்டு தான் போவாரு. நம்முடைய ஆண்டவர் ஓரிடத்தில் இருக்கிறவர் அல்ல, ஜனத்துக்குள்ளே உலாவுகிறவர். இப்ப நான் கேட்கிறேன், இப்ப தம்பிங்களை உங்கள்கிட்ட நான் கேட்கிறேன், உங்க பக்கத்துல இருக்க ஒரு ஐயா துதிச்சிட்டு இருக்காரு, நீங்க முறைச்சுக்கிட்டே இருக்கீங்க, என்ன நடக்கும்? நீங்க பார்த்துட்டே இருக்கீங்க. ஆண்டவர் உங்க பக்கத்துல வர்றாரு, அவர் துதியை கேட்டு உங்களை எப்படி பார்ப்பாரு, அவரை எப்படி பார்ப்பாரு? தாவீது என்ன சொல்றாரு? கர்த்தருக்கு பயப்படுறவங்களை அவரை, சூரியனை அவரை துதியுங்கள், சந்திரனை அவரை துதியுங்கள், நட்சத்திரங்களை அவரை துதியுங்கள். எல்லாரும் இன்னைக்கு சூரியனை நேற்று கும்பிட்டுட்டு ஜாலி ஆயிட்டான், சூரியனை கும்பிட்டோன்னு. ஆனா நீங்களும் நானும் ஆராதிக்கிற தெய்வன் சூரியனை விட பிரகாசமானவர். அல்லேலூயா, அல்லேலூயா. நம்முடைய ஆண்டவர் பெரியவர். அதான் சொல்றாங்க, விண்வெளியில எனக்கு பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. நான் ஒரு செய்தி படிச்சேன், எனக்கு ஆச்சரியமா இருந்துச்சு. விண்வெளியில சூரிய வெப்பம் ஏன் அதிகமாக இல்லை, நெருங்கி போய்விட்டார்களே சூரியனுக்கு பக்கத்துல. அப்ப அவங்கள சாம்பல் ஆக்கணுமே, ஆனா அவங்கள சாம்பல் ஆக்கல, விண்வெளியில போறாங்க, நடக்கிறாங்க. இப்போ ஒருத்தர் ஹோட்டல் போட போறானா, இங்க ஈசிஆர்ல ஹோட்டல் போட்டு, குமரியா கோயில்ல போட்டு, இப்ப எங்க போட போறானா? விண்வெளியில. நீங்க போய் பரோட்டா சாப்பிட்டு வாங்க என்ன, ஆனா மிதந்துகிட்டே தான் சாப்பிடணும். எப்படி சாப்பிடணும்? அப்படியே மிதந்துகிட்டே தான் சாப்பிடணும். என்னென்ன அநியாயமோ பண்றான். ஆனா ஏன் அங்க வெப்பம் குறையுது, இங்க வெப்பம்? அதனால இந்த விண்வெளியையும் பூமியையும் பிரிக்கிற இடத்துல இருக்கிற வெப்பம் அங்க கிடையாது. அதுக்கு காரணம், இங்க காற்றை கர்த்தர் வீச பண்ணி மனுஷனுக்கு வெப்பத்தை பகிர்ந்து கொடுக்கிறாராம். அங்க காற்று இல்லாதனால அங்க என்ன கிடையாது, வெப்பம் கிடையாது, வெளிச்சம் தான் இருக்குமா. விண்வெளியில வெப்பம் அதிகமாக இல்லாமல் வெளிச்சம் மட்டும்தான் இருக்குமா. ஆனா இங்க மனிதன் வாழுவதற்காக கர்த்தர் பூமியை படைத்ததுனால இங்க தேவையான அளவு வெப்பத்துக்கு காற்றை அனுப்புவார். காற்றை ரெண்டு விதத்துக்கு கர்த்தர் பயன்படுத்துறாராம், வெப்பத்துக்காகவும் பயன்படுத்துறாரு. சில நேரம் பார்த்தீங்கன்னா நீங்க நைட்டு தூங்கி எந்திரிக்கும் போது உங்க வீடு ஃபுல்லா தண்ணியா இருக்கும். ஆனா அடுத்த ஒரு அரை மணி நேரம் கழிச்சு காற்றை அனுப்பி ஒரே நாள்ல தண்ணியை காணாம ஆக்கிடுவாரு. நம்ம நினைப்போம், நான் நகராட்சிக்காரன் தான் வந்து என்ன எடுத்துட்டு போயிட்டான்னு. அவர் எல்லாத்தையும் நன்மையா செய்வாரு, அவர் நல்லவர். நான் பார்ப்பேன், என்னடா தண்ணி அதுக்குள்ள வத்திருச்சுன்னு பார்த்தா ரெண்டு நாள் என்ன அனுப்பியிருப்பாரு, காற்று அனுப்புவார். பயங்கர காற்றை அனுப்பி அந்த பயங்கரமா பேஞ்ச மழை அடுத்து இல்லாமலே போயிடும். கர்த்தரை கனம் பண்ணுங்கள். ஒன்று மட்டும் சொல்றேன், எந்த ஊர்ல, எந்த இடத்துல, எந்த காலேஜில், எந்த இடத்துல கர்த்தரை கனம் பண்ணியோ அதே இடத்துல கர்த்தர் உங்களை உயர்த்த போதுமானவர். அல்லேலூயா.
கர்த்தருக்கு பயப்படுவது கர்த்தரை கனம், அதாவது கர்த்தருக்கு பயப்படுவது என்பது கர்த்தருக்கு கீழ்ப்படிதலை தொடங்குகிறது. கர்த்தருக்கு பயப்படுவது என்பது ஓய்வு நாளின் பயபக்தியிலே தொடங்குகிறது. கர்த்தருக்கு பயப்படுவது அவரை கனம் பண்ணுவதில். விசுவாசிகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கறது தான், ஆண்டவருடைய கூட்டங்களுக்கு வரணும்னு முடிவு பண்ணிட்டா உங்களை ஒரு 1000 கண்ணு பார்த்துக்கிட்டே இருக்கு, தூதர்கள் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. தேவனை கனம் பண்றதுக்கு மட்டும் குறைச்சு கனம் பண்ணாதீங்க. தேவனுக்கு கொடுக்கிறதா இருந்தாலும் சரி, ஆராதனையா இருந்தாலும் சரி. அனனியா சப்பரால்கிட்ட கேட்கும்போது அந்த பணம் உன்னுடையது தான், நீ வீட்டில் படுக்கலாம், தூங்கலாம், டிவி பார்க்கலாம், சினிமா பார்க்கலாம், என்ன வேணாலும் செய்யலாம், இந்த நேரத்தை எப்படி வேணாலும் பயன்படுத்தலாம். ஆனால் ஆண்டவரை கனம் பண்ணணும்னா பாதி கடிச்சிட்டு கொடுக்கக்கூடாது. அவரை முழுசா கனம் பண்ணணும். அவருக்குரிய கனத்தை அவருக்கு செலுத்து. அவரை கனம் பண்ணி பாருங்கள். சாதாரணமான உங்களை அசாதாரணமானவர்கள் கனம் பண்ணுவார்கள். அல்லேலூயா. நான் சொல்லுகிறதை எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். பெரிய பெரிய அதிகாரிகள் உங்களை கனம் பண்ணுவார்கள். உலகத்தின் பெரும் பதவிகளில் இருக்கிறவர்கள் பணத்துக்கு கொடுக்கிற முக்கியத்துவத்தை விட தேவனுக்கு கனம் பண்ணுங்கள். நான் இந்த வசனத்தை படிக்கும் போது யோசிச்சிருக்கேன், என்னை கனம் பண்ணுகிறவனை நான் கனம் பண்ணுகிறேன். ஆண்டவர் எவ்வளவு பெரிய தெய்வம் நீங்க, நீங்க திருப்பி எங்களை கனம் பண்ணணுமா? அப்ப தேவனுக்கு பயப்படுற தேவ பிள்ளைகளை, கொஞ்சம் வேலை கிடைச்ச உடனே ஒரு திமிரு, கொஞ்சம் படிப்பு வந்த உடனே திமிரு, இதெல்லாம் நம்மளை காப்பாத்தாதுங்க. யாக்கோபின் சந்ததியாரை நீங்கள் எல்லாரும் அவரை, இஸ்ரவேலின் வம்சத்தாரை நீங்கள் எல்லாரும் பயபக்தியா இருங்க. இப்ப இன்னைக்கு நான் காண்பித்த நபர்களை எல்லாம் நீங்க பாத்தீங்களா? நோவாவா இருக்கட்டும், தாவீதா இருக்கட்டும், இன்னொருவர் யாரு? ஈசாக்கா இருக்கட்டும், அவர்கள் எல்லாரும் மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை சுதந்திரித்தவர். சாதாரணமான தாவீது ராஜா, நோவா காப்பாற்றப்பட்டவன், ஈசாக்கு மிகப்பெரிய சம்பத்துக்கு சுதந்திரவாளி. ஆமா, அவன் எங்க தொட்டாலும் தொட்டதெல்லாம் பொண்ணாகும்னு சொல்லுவீங்களே, அது ஈசாக்குக்கு தான். உங்க வாழ்க்கையில நீங்க தேவனுக்கு பயப்படுகிற பயத்தோடு பயபக்தியோடு வாழ்ந்து பாருங்கள். உண்மையிலேயே தேவன் நம்முடைய தேவன் பெரியவர் என்பதை உங்கள் மூலமாய் விளங்க பண்ணுவார்.